ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதுங்க LEFTOVERல மெதுவடையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் கேட்குதுங்க. இன்றைக்கி ஒரு கிறிஸ்பியான மெதுவடை இந்த பொருளை வச்சு செஞ்சுருக்கேங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதோட நல்லா கெட்டி சட்னி இல்லை சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ எடுத்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நம்ம நார்மல் மெதுவடை விட கூட இது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு நீங்களே லைக் பட்டனை தட்டிட்டு இந்த வீடியோவை சேவ்லையும் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்களே ஷேர் பண்ணிடுவீங்க. நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ சென்டரில் சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. இன்றைக்கி அந்த LEFTOVER பொருள் இதுதாங்க, இட்லி. இட்லியில் ஒரே மாதிரி தாளித்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் மெதுவடை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்பை போட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப கெட்டியமாக வரும். கையில் பிசைஞ்சால் கரெக்டாக வராது, நைஸாக வராது. அதனால் நான் வந்து ஒரு மூணு ஐஸ் க்யூப்பை வந்து நான் புல்ல போட்டுக்கிறேன். கொஞ்சம் தளர்த்தியாக வரும். நாம் அதை எப்படி மெதுவடைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி வருங்க. இப்போ இதை போட்டு அரைச்சி தான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் எல்லாம் மிக்சிங் பண்ண போகிறேங்க. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் தளர்த்தியாக வந்துருச்சு. இதை வந்து எடுத்து வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் தான் மெதுவடை செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வரணுங்க. ரொம்ப நம்ம கையில் வந்து பண்ணோம்னா கெட்டியமாக இருக்கும். இட்லி வந்து அங்கொன்று இங்கொன்று நிற்கும். இப்போ இதில் வந்து நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா அந்த கிறிஸ்பியாக வரத்துக்காக. இப்போ இதுக்கு தகுந்த வடைக்கு தகுந்த உப்பு, இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கருவேப்பிலை மல்லியும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா சீரகம் மிளகு வேணுங்கிறவங்க நீங்கள் சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதில் நான் சீரகம் மிளகு சேர்க்கலிங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் சேர்த்திட்டு இதை நல்லா கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து கரண்டியிலெல்லாம் பிசையக்கூடாது. நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சோம்னா தான் ஈவனாக எல்லா பக்கமும் நம்மளுக்கு அந்த அரிசி மாவு உப்பெல்லாம் கலந்து வரும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பால் ஷேப்பில் நல்லா கையில் வந்து ஈரத்தை தொட்டுட்டு ஒரு பால் ஷேப்பில் நம்ம பிடிச்சு வச்சுக்கலாங்க. இதில் வந்து கையில் இந்த மாதிரி பண்ணலாம். பிகினர்ஸாக இருந்தால் அதையும் நான் சொல்லி கொடுக்குறேங்க எப்படி பண்ணணுன்னு. இப்போ இது ஒரு ஹோல் போட்டாச்சு. இப்போ ஒரு சின்ன வாழை இலை எடுத்துக்கோங்க. அந்த வாழை இலையில இந்த மாதிரி நம்ம பால் மாதிரி பிடிச்சு வச்சு நல்லா தட்டி ஒரு ஓட்டை போட்டு, ஏன்னா கையில் சில பேருக்கு வராது அந்த மாதிரி. இப்போ மெதுவடையை கூட இந்த மாதிரி ஒரே கையில் போடலாம், ஆனால் பிகினர்ஸ்க்கு வராது. இந்த மாதிரி இலையில வச்சு தட்டி போடலாங்க, ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டுட்டு அப்படியே நம்ம டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதாங்க. இப்போ நான் ஏற்கனவே ஆயில் வந்து காஞ்சிட்ருக்குது. இப்போ அதை அப்படியே நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இது. நம்ம காலையில் ஏதாவது இட்லி நம்ம செஞ்சு மீதமாயிடுச்சுன்னா ஈவினிங் டைம் இந்த மாதிரி மெதுவடை நல்லா கெட்டி சட்னியோட கொடுத்தா குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஆயில் நல்லா காஞ்சிருச்சு, ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நான் போட்டுக்கிறேன்.
இது நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருக்கேன், கொஞ்சம் ஹையில் கூட வச்சு போடலாம், ஆனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படியே நம்ம திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதாங்க ரெண்டு சைடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெதுவடை ரொம்பவுமே சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நம்ம உளுத்தம்பருப்புலேயே நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நம்மளுக்கு நல்லா செவந்து வரும். இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் ஹையில் வச்சு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நான் கடைசியாக தான் ஃப்ளே ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்படியே எடுத்து சூடாக வந்து இதை சாப்பிட்ருணுங்க. ரொம்ப ஆற வச்சு சாப்பிடாதீங்க. நல்லா சூடாக சட்னியோட நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை